வணக்கங்க. நான் அபுதாபிக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். அபுதாபியில் 5ஆம் தேதி அக்டோபர் ஈவெண்ட்டு, 2ஆம் தேதியிலேருந்து அங்கே இருப்பேன். என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக ஈவெண்ட்டுக்கு வாங்க. நம்பர் ஆஃப் சீட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக உங்கள் சீட்டை புக் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் என்னோடய அபுதாபி ப்ரோக்ராம் பற்றி தெரியும்னா கீழே ஒரு WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன், இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். இதில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் இன்னும் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. எல்லாருக்கும் காந்தி ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி அக்டோபர் 2ஆம் தேதி, இன்னைக்கு காந்தி பிறந்த நாள். நம்ம எல்லாரும் காந்தியை ஒரு மகான் அப்படிங்கிறது சில பேரோட கருத்து. சில பேரோட கருத்து அவர் ஒரு துரோகி, இந்தியாவை இஸ்லாமியருக்கு கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து. அவங்கெல்லாம் கோட்சேயை கொண்டாடுறாங்க. ஐன்ஸ்டைன் காந்தியை பற்றி சொன்னதை நம்ம மறக்க முடியாது. ஐன்ஸ்டைன் அந்த சமயத்தில் உயிரோடு இருந்தவர். ஐன்ஸ்டைன் காந்தியை பற்றி சொன்னது, generations to come will never believe that such a man walked on the earth அப்படின்னு. அதாவது வருங்காலத்தில் வர சந்ததிகள் இது மாதிரி ஒரு மனிதன் இருந்தான், இது மாதிரி ஒரு மனிதன் நடந்து இந்த உலகத்தில் ரெண்டு காலோட நடந்தான்னு நம்பவே மாட்டாங்க அப்படிங்கிறத நிறைய பேர் சொன்னாங்க. அதை எஸ்பெஷலி ஐன்ஸ்டைன் ஆம்ப்ளிஃபை பண்ணார். காந்தி ஒரு ரொம்ப புடிவாதக்காரரும்பாங்க. அதாவது ஒன்று எடுத்து அவர் பண்ணணும்னு நினச்சாருன்னா அதை பண்ணுவார். இந்தியா ப்ராப்ளமை சால்வ் பண்ணணும்னு வெள்ளையர் காந்தியை இந்த ஒரு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் கூப்பிட்டாங்க. இளவரசர்கள் அந்த காலத்தில் பல சமஸ்தானங்கள் நாடாக தனியாக ரூல் ஆகிட்டு இருந்தது. மைசூர், டிராவன்கோர் இது மாதிரி. அந்த சமஸ்தானத்தில் இருந்தெல்லாம் தனியாக ரெப்ரசன்டேட்டிவ் அமைச்சாங்க. இந்தியா மக்களை ஃபுல்லாக ரெப்ரசன்ட் பண்ணுறது காந்தி மட்டுமே. காந்தி காங்கிரஸ் சார்பாக ஒரே ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் போனது காந்தி மட்டும். இதில் காந்தியோட இன்டெலிஜென்ஸ் பிளேயை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். காந்தி போய் இறங்கின உடனே அவருக்கு ஒரு அரச மாளிகையில் தங்கத்துக்காக இடம் கொடுத்தம்போது காந்தி இங்கே வேண்டாம், லண்டனில் இருக்கிற இதுக்கு ரொம்ப ஏழையான ஏரியாவில் போய் அந்த ஏரியாவில் நான் தங்கினார் அவர். இதை என்ன சொல்ல காட்டுறாருன்னா, இங்கே லண்டன்லேயும் ஏழைங்களுக்கு நடுவில் தான் என்னோட இடம் அப்படின்னு அவர் காட்டுறார். அவர் அவரோட புவரோட அவர் ஐடென்டிஃபை பண்ணினது வெறும் இந்தியாவில் மட்டும் இல்லை. அங்கே பல பேர் பல விஷயம் பேசினாலும் அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் பேசினார். என்னை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தேவை பூர்ண ஸ்வராஜ், கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ். இதை தவிர எங்களுக்கு உங்கள்கிட்டேருந்து எந்த ஹெல்ப்பும் வேண்டாம், வேறு ஒன்றுமே வேண்டாம், நாங்கள் எங்களை தனியாக ஆண்டுக்கிறோம், எங்களை நீங்கள் விட்டுட்டு வெளில போயிடுங்க, எங்களை நாங்கள் எப்படி கவர்ன் பண்ணிக்கிறதுங்கிறத எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறார். இதே காந்தியை ஜஸ்டிஸ் ப்ரௌன் அப்படிங்கிறவர் ஒரு இடத்துல அகமதாபாத்தில் ஹரிஜன் அப்படின்னு அவரோட பேப்பரில் அவர் வந்து எழுதினது செடிஷன், அதாவது கிங் எம்பரருக்கு அகேன்ஸ்டாக மக்களை தூண்டி விட்டு அவர் எழுத வச்சது, அதனால் அவருக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு அவர் மேலே ஒரு கேஸை கொண்டு வந்தாங்க. இந்த கேஸு ரொம்ப பரபரப்பான கேஸு, இந்தியா முழுக்க ஃபுல்லாக பார்க்கப்பட்ட கேஸு. இந்த கேஸில் அவர் வந்து என்ன டிஃபென்ஸ் எடுப்பார் அப்படிங்கிறத காந்தியை வந்து எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. காந்தி அந்த கேஸில் என்ன சொன்னது என்னென்னா, உங்கள்கிட்ட இப்போ இருக்கிற ரூல்ஸு படி சட்டப்படி நான் பண்ணது தப்புங்கிறத நான் ஒத்துக்கிறேன், இதில் என்னால் எந்த டிஃபென்ஸும் காட்ட முடியாது, ஆனால் நீங்கள் வந்து என்னை ஜட்ஜ் பண்ணுறதுக்கே உங்களுக்கு ரைட்ஸு கிடையாது அப்படிங்கிறாரு. நீங்கள் நியாயமான மனுஷனாக இருந்தால் என்னை வந்து நீங்கள் வந்து நிரபராதின்னு விட்டுட்டு தான் போகணும், ஆனால் உங்களால் விட முடியாது. அதனால் உங்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுக்காம நான் கில்ட்டி அப்படிங்கிற ப்ளீயை என்டர் பண்ணுறேன் அப்படிங்கிறார். நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற ப்ளீயை என்டர் பண்ணுறார். அதனால் தெரியாமல் நான் தப்பு பண்ணிட்டேன், அதனால் என்னோடய சென்டென்ஸை குறைங்கன்னு நான் சொன்னேன்னா நான் உங்களை ஏமாத்துறேன். நான் வந்து தெரிஞ்சு முழு கவனத்தோடு தான் இந்த தப்பை பண்ணேங்கிறதுல எனக்கு மாற்ற கருத்தே கிடையாதுங்கிறத சொல்கிறார் அவர். அதாவது ஏன்னா அந்த தெரிஞ்சு தான் இந்த தப்பை செஞ்சேன், ஏன்னா என் கண்ணோட்டத்தில் நான் பண்ணது தப்பே கிடையாது அப்படின்னு காந்தி சொல்கிறார். அதுக்கு ஜஸ்டிஸ் ப்ரௌன் என்ன சொல்கிறாருன்னா, சட்டம்னு நீ இருக்கிறது என் கையை கட்டி போட்டுடுச்சு, அதனால் உங்களுக்கு தண்டனையை நான் கொடுக்கறது மேக்ஸிமம் தண்டனை லைஃப் இன் ப்ரிசன் அப்படின்னு சொல்கிறேன். 14 வருஷம் உங்களுக்கு கடுங்கால் தண்டனை கொடுக்குறேன். ஆனால் உங்களை மாதிரி ஒரு ஆளை நான் வந்து ஜட்ஜ் பண்ணதும் கிடையாது. இனிமே என் வாழ்க்கையில் உங்களை மாதிரி ஒரு ஆளை நான் ஜட்ஜும் பண்ண போகிறதில்லை. உங்களோட மக்களோட மனசில் நீங்கள் ஒரு பெரும் சுதந்திர போராட்ட தியாகி, நீ உங்களை மகாத்மான்னு சொல்கிறாங்க. எப்படியாவது ஒரு விதத்தில் கிங் எம்பரர் வந்து அவரோட அரசாங்கம் வைஸ்ராய் வந்து உங்களை மன்னித்து உங்களை ஜெயிலேன்னு விட்டா என்னோட சந்தோஷப்படுற ஆள் யாருமே இருக்க முடியாது. ஆனால் சட்டப்படி என் கடமையை நான் செய்கிறேன்னு சொல்லி காந்தியை 14 வருஷம் சிறைக்கு அனுப்புகிறார். இது எல்லாமே என்ன காட்டுதுன்னா, காந்திக்கு அவர் எது சரின்னு தோணுதோ அதை அவர் கரெக்டாக செய்வார். அதில் கொஞ்சம் கூட குறைச்சிக்கவே மாட்டார், கொஞ்சம் கூட ப்ரெஷரை கம்மியே பண்ண மாட்டார். திரும்பி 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 பிரிட்டன் மேலே ப்ரெஷரை ஏற்றிக்கிட்டே இருப்பார். ஒரு வாட்டி சில வெள்ளைக்காரர்கள் ப்ரெஸ்ஸுகள்லாம் வந்து, ரொம்ப நாள் நீங்கள் சைலண்ட்டாக இருக்கீங்களே, என்ன பண்ண போகிறீங்கன்னு காந்தியை கேட்குறாங்க. ஸோ காந்தி வந்து புதுசாக ஒரு சால்ட் சட்டம் வந்திருக்கு, அந்த சால்ட் சட்டத்தை நான் எதிர்க்க போகிறேன், நீங்கள் வந்து பாருங்கன்னு. இவ்வளோ தூரம் நீங்கள் அமெரிக்காலேருந்து என்னை பார்க்க வந்திருக்கீங்களே, உங்களை நான் டிசப்பாயிண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அவர் இருந்த ஊர்லேருந்து, அகமதாபாத்லேருந்து தாந்தி அப்படிங்கிற இடத்துல குஜராத்தில் நடந்து போய் உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிறத அவர் ஆரம்பிக்கிறார். அவ்வளோ நாள் நடந்து போய் ஹேண்ட்ஃபுல் ஆஃப் பீப்புள் சேர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. கடைசியில் அதை முடியறதுக்குள்ள இந்தியாவே ஃபுல்லாக அது பின்னாடி வருது. திருச்சி பக்கத்தில் வேதாரண்யத்தில் ராஜாஜி நடந்து அங்கே உடைக்கிறார். அன்னைக்கு தாந்தியில் உப்பு தயாரித்து சட்டத்தை உடைச்சி எல்லாருக்கும் உப்பு கொடுக்க ஆரம்பிக்கிறார். அதனால் அவரை அரெஸ்ட் பண்ணி பிரிட்டன் ஜெயிலில் வைக்கிறாங்க. இது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா காந்தியோட எல்லா போராட்டங்களுமே அஹிம்சை பாதையில் போய் சட்டத்தை உடைக்கிறது. வேறு வழி இல்லாமல் ஆங்கிலேயர்கள் அவர் அரெஸ்ட் பண்ணுவாங்க, கோர்ட்டில் கேஸ் நடத்துவாங்க, அவரை ஜெயிலுக்கு அனுப்புவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஜெயிலேருந்து விடுவாங்க, திரும்பி இவர் இதே வேலையை ஆரம்பிப்பார். கடைசியில் 1942 குவிட் இந்தியா, வெள்ளையனே வெளியேறுன்னு ஒன்று ஆரம்பித்தார். இது எல்லாமே முடிஞ்ச அப்புறம்தான் ஒரு வழியாக தாங்க முடியாமல் வெள்ளைக்காரன் வெளில போயிட்டான். காந்தியோட வாழ்க்கையில் நம்ம பல விஷயங்கள் கற்றுக்கணும். ஆனால் அவர் சொன்ன பெரிய விஷயம், உங்கள் வீட்டோட கதவுகளை நீங்கள் திறந்து வைங்க, எல்லாரோட வீட்டு காற்றும் நம்மள்கிட்ட அடிக்கட்டும், எல்லாரோட ஐடியாவும் நம்ம எடுத்துப்போம், இதில் எது பெஸ்ட்டாக இருக்குதோ அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிப்போம்னார். இன்றைக்கி காந்தியை நம்ம நன்றியோடு நினைப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.